வணக்கம். நம்ம கிட்ட ஒரு எண்பது ரூபா இருந்தால் போதுங்க, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு இதமான சூழ்நிலையை பதினஞ்சு டிகிரி செல்சியஸில் ஒரு மலை பிரதேசத்துக்கு போக முடியும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதுங்களா? இந்த பகுதியை நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடைக்கானல்னு சொன்னால் அது இந்த ஊரை தாங்க சொல்லணும். உங்களுக்கு ஒரு சாகச பயணமும் அதே சமயம் இயற்கையும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு இந்த பகுதியை ரொம்பவே பிடிக்குங்க. செங்குத்தான மலையேற்றங்களும் மேகங்கள் உங்கள் கையில் அப்படியே தவழ்ந்து போகிறத உங்களால் பார்க்க முடியுங்க. எங்கே திரும்பினாலும் பச்சை பசே என்று புல்வெளிகளும் பார்க்கறதுக்கு ரம்மியமாக காட்சியளிக்கக்கூடிய இந்த பகுதி எங்கே இருக்குது, இதுக்கு எப்படி போகலாம், எல்லாத்தையும் வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் உங்கள் நவீன், வாங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். வணக்கம், நான் உங்கள் நவீன். இன்றைக்கி நம்ம திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தில் தாங்க இருக்கோம். இங்கே இருந்தால் நம்மளோட பயணத்தை இன்றைக்கி நம்ம ஆரம்பிக்க போகிறோங்க. இந்த திருவனந்தபுரம் பேருந்து நிலையத்தை நம்ம வெளியிலேருந்து பார்க்குறப்போ ஒரு விமான நிலையத்தை பார்க்குற மாதிரியே இருக்குங்க. அதே நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு வணிக வளாகத்துக்குள்ளே வந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ வசதிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேருந்து நிலையத்துக்குள்ளே இருக்கும். நிறைய கடைகளும் அது மட்டும் இல்லாமல் தங்கு விடுதிகள் கூட இந்த பேருந்து நிலையத்தில் இருக்குங்க. இருந்தாலும் கூட இந்த பேருந்து நிலையத்தில் ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா, இங்கே அதிகமான பேருந்துகள் நிறுத்துறதுக்கான இடங்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவுங்க. ரொம்ப சொற்பமான பேருந்துகள் மட்டும்தான் நிறுத்தவே முடியும். நம்ம போகிறதுக்கான பேருந்து வந்துருச்சுங்க. நம்ம இன்றைக்கி இந்த பேருந்தில் தான் பயணம் பண்ண போகிறோம். இந்த சின்ன பேருந்தில் தான் இன்றைக்கி நம்மளோட பயணம் இருக்க போகுது. வாங்க ஏறிட்டு என்ன ஊர் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். திருவனந்தபுரத்துலேருந்து சரியாக எட்டு மணிக்கெல்லாம் நம்மளோட பேருந்தை வந்து எடுத்துட்டாங்க. இன்றைக்கி நம்ம எங்கே பயணம் பண்ண போகிறோம் அப்படின்னா, திருவனந்தபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊட்டின்னு சொன்னால் அது இந்த ஊரை தாங்க சொல்லுவாங்க. நம்ம இன்றைக்கி ponmudi வரைக்கும் வந்து பயணம் பண்ண போகிறோங்க.
நம்ம பிற மாநிலங்களில் பயணம் பண்ணுறப்போ இந்த பேருந்தோடைய பேரை படிக்கிறதாங்க சிரமமாக இருக்கும். அதே போல் தான் இந்த வாட்டியும் ஆச்சு. பேருந்தோட பேரை படிக்கிறதுக்குள்ளே பேருந்து ஃபுல்லாகிடுச்சிங்க. நமக்கு வந்து பயண கட்டணம் வந்துட்டு எழுபத்தி ஒம்பது ரூபா வந்து வசூல் பண்ணுறாங்கங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர் நம்ம பயணம் பண்ணுறதுக்கு. திருவனந்தபுரத்துலேருந்து விதுரா அப்படின்ற பகுதி வரைக்கும் நம்ம தரையில் தாங்க பயணம் பண்ணுவோம். அது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் வரும். விதுரா அப்படின்ற பகுதியிலிருந்து தான் நம்ம மலையேற்றன்றது ஆரம்பிக்குங்க. அது வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் ponmudi அப்படின்ற பகுதியை போயிடுவோம். பேருந்து சரியான கூட்டங்க. நிற்க மட்டும்தான் இடம் இருக்குது, உட்கார்றதுக்கு இடமே இல்லை. இந்த முன்னாடி இருக்கையில் ஒரு தம்பி உட்காந்துருக்காப்புல, அந்த தம்பிக்கு ஒரு இடம் பிடிச்சி கொடுத்தா நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. பார்த்தா தூங்கிட்டு வராரு. என்ன பண்ணுறது? நம்ம இப்போது நெடுமங்காடு அப்படின்ற பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டோங்க. இந்த ஊர் வந்து ஒரு முக்கியமான ஊருங்க. திருவனந்தபுரத்துக்கு அடுத்து கொஞ்சம் பெரிய ஊருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெடுமங்காடு. நம்ம ponmudi போகிறதுக்கு. இதுக்கப்புறம் உங்களுக்கு விதுராவும் வந்து ஓரளவு கொஞ்சம் பெரிய ஊர் தாங்க. இங்கே வந்து கொஞ்சம் நிறைய பேர் ஏறுறாங்க. ஏற்கனவே கூட்டமாக இருக்குது, அதில் இன்னும் வேறு கூட்டம் ஏறுது. என்ன பண்ண போகிறோமோ தெரியலையே. இங்கே நிறையா வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் மரங்களை வந்து நம்மளால் பார்க்க முடியுதுங்க. Kerala மாநிலத்தில் பயணம் பண்ணவங்களுக்கு நல்லாவே தெரியும், எந்த ஒரு சாலையுமே நேரான சாலையாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் சாலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குறுகலான சாலையாக தான் இருக்கும். திருவனந்தபுரத்துலேருந்து அண்ணன் சரியான வேகத்தில் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. நம்ம இப்போ விதுரா அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நம்மளுடைய சாகச பயணம் அப்படின்றது ஆரம்பிக்க போகுதுங்க. மலையேற்றத்துக்கு இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. ஒரு வழியாக முன்னாடி இருக்கையில் வந்து இடம் கிடச்சிருச்சுங்க. ரெண்டு மணி நேரமாக நின்றுக்கிட்டே தான் வந்தோம். இப்போ தான் வந்து ஓரளவு ஒரு இடம் கிடச்சிருக்கு.
இதுக்கப்புறம் நம்ம பயணம் பண்ணக்கூடிய சாலை அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறுகலான சாலையாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க பேருந்தில் ஓட்டுநர்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அடர்த்தியான மரங்களுக்கு இடையில தான் வந்து நம்ம பயணம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. நம்ம விதுரா வரைக்கும் வந்ததுக்கும் இதுக்கப்புறம் இப்போ நம்ம பயணம் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து பார்த்திங்கன்னா அந்த காட்சிகள் எல்லாமே மாற ஆரம்பிச்சிட்டு. நம்ம இப்போ பயணம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இந்த ponmudi யை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது ஒரு சின்ன ஹில் ஸ்டேஷனுங்க. திருவனந்தபுரத்துலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கன்னியாகுமரியிலேருந்து ஒரு எண்பது தொண்ணூறு கிலோமீட்டர்லேயே நம்ம இந்த பகுதிக்கு வந்துட முடியுங்க. கன்னியாகுமரி வரவங்க நிறைய பேர் வந்து இந்த பகுதியை வந்துட்டு தெரியறதில்ல. அதனால் நிறைய பேர் இந்த இடத்துக்கு வரதே கிடையாது. ஆனால் இந்த பகுதியை இந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பகுதியில் நம்ம ponmudi அப்படின்ற பகுதிக்கு நம்ம போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டிகிரி செல்சியஸ் இருபது டிகிரி செல்சியஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த ponmudi அப்படின்ற பகுதி வந்து ஒரு சுற்றுலா மையம் தாங்க. யார் வேணாலும் பயணம் பண்ண முடியும். இந்த இடத்துக்கிட்ட வந்து ஒரு பலகை வச்சுருக்காங்க, welcome to ponmudi அப்படின்ட்டு. ஏன்னா இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அடர்த்தியான மரங்களுக்கு இடையில் நம்ம வந்து பயணம் பண்ண ஆரம்பிப்போம். Kerala மாநிலத்தில் நம்ம பயணம் பண்ணுறப்போ, அதுவும் பேருந்தில் பயணம் பண்ணுறப்போ நம்ம ஒரு விஷயத்தை பார்க்க முடியுங்க. அங்கே நிறைய பகுதிகளில் தமிழ் பாடல் ஒலிக்கும். நிறைய பேர் அதை கேட்குறாங்களான்னு தெரில. ஆனால் நிறைய தமிழ் பாடல் வந்து பார்த்திங்கன்னா Kerala மாநிலத்தோடைய பேருந்துகளில் ஒலிச்சிக்கிட்டே வரும்.
நம்ம ponmudi போகிறது எப்படி பயணம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சொந்த வாகனங்கள்லேயும் பயணம் பண்ண முடியும். அதே போல் பேருந்துலேயும் வந்து பயணம் பண்ண முடியுங்க. ஆனால் பேருந்தில் நீங்கள் பயணம் பண்ணுறப்போ உங்களுக்கு ரொம்பவே குறைவான பேருந்துகள் மட்டும்தாங்க இருக்குது. அதுவும் பன்னெண்டரை ஒரு மணியோட வந்து பார்த்திங்கன்னா திருவனந்தபுரத்துலேருந்து ponmudi போகிறதுக்கான பேருந்துகள் வந்து முடிஞ்சிடுதுங்க. காலையில் அஞ்சு மணிலேருந்து ஆரம்பித்து பன்னெண்டரை மணிக்குள்ளே ஒரு நான்கு பேருந்துகளோ ஐந்து பேருந்துகள் மட்டும்தான் இருக்குது. அது எந்தெந்த நேரத்தில் அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பொன்முடியிலேருந்து ஒரு பேருந்து திருவனந்தபுரத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த சாலை அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறுகலான சாலை தான். அதனால் ஒரு வாகனம் மட்டும்தாங்க இதில் பயணம் பண்ண முடியும். உங்கள் சொந்த வாகனங்களில் நீங்கள் வரப்போ மாலை ஒரு ஐந்து மணிக்குள்ளே வந்துட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுக்கு மேலே அனுமதி கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தாங்க சொன்னாங்க. நம்ம சொந்த வாகனங்களில் பயணம் பண்ணுறப்போ இந்த இடத்துட்ட வந்து நுழைவு கட்டணம் அப்படின்றத வாங்குறாங்க. நம்ம மேலே போகணும் அப்படின்னா நுழைவு கட்டணம் வாங்கினதுக்கு அப்புறமா தாங்க உள்ளேயே விட்றாங்க. பேருந்தில் பயணம் பண்ணுறவங்களுக்கும் நுழைவு கட்டணம் இருக்குங்களாம். அது மேலே போனோடனே வசூல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கூட பயணம் பண்ண ஒரு பயணி தான் சொல்லியிருந்தாங்க. இந்த ponmudi அப்படின்ற பகுதிகளில் நிறைய தேயிலைங்களை வந்து நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னாங்கங்க. இப்பயே நம்ம வந்துட்டு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் வந்து கொஞ்சம் தூரத்தில் நம்ம இப்போ ponmudi வரப்போகிறோம். இங்கே வந்து நிறைய தேயிலைகள்லாம் வந்து நம்மளால் தூரத்தில் பார்க்க முடியுது. ரொம்ப ரொம்ப செங்குத்தாக வந்துட்டு இந்த மலையேற்றம் அப்படின்றது இருக்குங்க. இங்கெல்லாம் வந்து பாருங்களேன், தேயிலைகள் எல்லாமே ரொம்ப கிட்டக்கே வந்து பார்க்க முடியுது. விதுராலேருந்து பொன்முடிக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்குங்க. அந்த இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ரொம்ப செங்குத்தாக வந்து மலையேற்றம் இருக்குங்க. அதனால் இந்த சாலை அப்படின்றது ரொம்பவே ஆபத்தான சாலை. ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இந்த பகுதிகளை நீங்கள் வந்து பயணம் பண்ணுங்கள். இங்கே வனவிலங்குகளும் இருக்குங்களா. யானை வந்துட்டு இந்த பகுதிகளில் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விதுரா வரைக்கும் பயணம் பண்ணப்பயே ஒன்றும் அந்தளவுக்கு பெருசாகவே ஒன்றும் தெரியலை. ஆனால் விதுராலேருந்து கொஞ்சம் மலையேற்றத்தை ஆரம்பித்ததுக்கு அப்புறமா இந்த காட்சிகள் எல்லாமே அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்குங்க. அவ்வளோ ரம்மியமாக இருக்குது. இந்த பகுதிகளை பாருங்கள். நம்ம எதிர்பார்த்ததை விடையே இந்த பகுதிங்க அவ்வளோ அழகாக இருக்குங்க.
இங்கே அதிகமான கொண்டை ஊசி வளைவுகள் வருது. அடுத்தடுத்து கொண்டை ஊசி வளைவுகள் இந்த பகுதிகளில் வருதுங்க. இந்த ponmudi அப்படின்ற பகுதியை பற்றி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நம்மளும் இந்த பகுதிக்கு போகணும்னு சொல்லி நிறைய பயணத்தை வந்து திட்டமிட்டு இருந்தோங்க. சரியாக அமையாமலே இருந்தது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தாங்க தெரியுது, முதல்ல வந்திருக்க வேண்டிய பகுதி இதுதான் அப்படின்னு. இவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்படியே மேகங்கள் எல்லாம் பாருங்களேன், அப்படியே தவழ்ந்து போகுது. நம்மளை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உரசிக்கிட்டே போகுது. இந்த இடத்துலலாம் சரியான காற்றடிக்குதுங்க. பேருந்தே இயக்க முடியல, அவ்வளோ காற்றடிக்குது. அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குது. சரியான குளுமையாக இருக்குங்க. ஒரு மூணு மணி நேர பயணத்துக்கு அப்புறமா இப்போ நம்ம ponmudi அப்படின்ற பகுதி கிட்ட வந்துட்டோங்க. எட்டு மணிக்கு நம்மளோட பேருந்தை திருவனந்தபுரத்தில் ஆரம்பித்தது. இப்போ மணி வந்து சரியாக பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆகுதுங்க. இப்போ நம்ம ponmudi அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோம். இந்த பகுதி தான் வந்து ponmudi. இங்கே நிறைய வந்துட்டு சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரே புல்வெளிகளாக மலையோடைய மேல் பகுதியில் நம்ம இருக்கோம். இங்கே இந்த பேருந்துலேருந்து நம்ம இறங்குனதுக்கப்புறமா பதினொன்றரை மணிக்கு வந்துட்டு திரும்ப வந்து இதே பேருந்தை வந்து எடுக்கிறாங்க. அப்படி இந்த பேருந்தை நம்ம விட்டுட்டோம்னா பன்னெண்டரை மணிக்கு இன்னொரு பேருந்து இருக்குங்க. அதனால் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அழகாக நம்ம சுற்றி பார்த்துட்டே திரும்ப இதே மாதிரி ஒரு பேருந்தை வந்து பயணத்தை ஆரம்பிப்போம். சரி வாங்க, நம்ம போயிட்டு நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். சொல்லியிருந்தாங்க நுழைவு கட்டணம். இங்கே வந்து நாற்பது ரூபா வந்து ஒரு நபருக்கு வந்து வசூல் பண்ணுறாங்க. நாற்பது ரூபாய்க்கு என்ன இருக்குன்னு தெரில. நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த ponmudi இந்த பகுதி அப்படின்றது தாங்க வந்து இந்த மலைத்தொடருடைய உயரமான பகுதி. இங்கே அதிகமான மேகங்கள் வந்து அப்படியே நம்ம மேலேயே வந்து உரசிட்டு போகிற மாதிரியான காட்சிகளாக இருக்குது. எங்கே திரும்பினாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புல்வெளிகளாக இருக்குங்க.
நம்ம ஊட்டியில் வந்து ஃபோட்டோஷூட் பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க, ஷூட்டிங் பாயிண்ட்னு சொல்லிட்டு. அந்த பகுதியும் இதே மாதிரி தான் ஒரு நீண்ட நெடிய வந்து ஒரு புல்வெளி தொடராக இருக்கும். அதே போல் ஒரு காட்சி தான் வந்து இங்கே நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இங்கே இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, மேகங்கள் எல்லாமே நம்ம அப்படியே கையை தொடுற மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது டைம் லாப்ஸ் போட்டு எடுத்தேன், அவ்வளோ அழகாக இருக்குங்க. மேகங்கள் எல்லாம் அப்படியே பாருங்களேன், அப்படியே தவழ்ந்து போகிறது பார்க்கவே அழகாக இருக்குது. இது மட்டும்தாங்க இங்கே இருக்குது. இந்த இடத்துக்கு நீங்கள் சுற்றி பார்க்க வரீங்க அப்படின்னா இங்கே என்ன இருக்கும் அப்படின்னா, முழுவதுமே வந்து பெரிய ஒரு மலைத்தொடராக இருக்குது. அங்கே வந்து நம்ம எங்கே வேணாலும் போக முடியுது. எல்லா நிறைய பகுதிங்க இருக்குது. அங்கே எங்கே வேணாலும் நம்ம பாட்டு சுற்றி பார்க்கலாம். மேகங்கள் அப்படியே தவழ்ந்து போகிறது, கீழேருந்து அப்படியே மேகங்கள் உற்பத்தி ஆகிறது நம்மளால் அழகாக பார்க்க முடியுது. கண்டிப்பாக ஒரு டைம் வரலாங்க. நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டம் வரீங்க அப்படின்னா நாகர்கோயில், இந்த கன்னியாகுமரி இதெல்லாம் சுற்றி பார்க்க வரப்போ கண்டிப்பாக இந்த பகுதிக்கு வாங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்குள்ளே நம்ம போயிட்டு இந்த ரிட்டன் வந்துட முடியும். அதனால் இந்த பகுதிக்கு ஒரு தடவை உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா வாங்குங்க. இன்னும் சில பகுதிங்க இருக்குது, வாங்க அடுத்தடுத்த காட்சிகளை நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். நம்ம இந்த ponmudi யில் தங்கியிருந்து சுற்றி பார்க்கறதுக்கான வசதிகளும் இருக்குங்க. வர வழியிலேயே நிறைய இடங்கள்ல வந்து தங்கும் விடுதிகளை நம்மளால் பார்க்க முடியுது. அந்த இடங்கள்ல வந்து நிறைய ட்ரெக்கிங்லாம் வந்து அழைச்சிட்டு போவாங்க, ஆஃப் ரோட்லலாம் அழைச்சிட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் உங்களுக்கு தங்கும் விடுதிகளை பற்றி பிரச்சனை இல்லைங்க. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா தங்கியிருந்து கூட நீங்கள் இந்த பகுதிகளை வந்து சுற்றி பார்க்க முடியும். அதே போல் உணவகங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்குதுங்க. இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த மேல் மலைப்பகுதிகளில் வந்துட்டு உணவகம் அப்படின்றது ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குங்க. அது நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, நான் உங்களுக்கு அதை போய் காட்டுறேன். ஆனால் வர வழியில் நிறைய உணவகங்களை நம்மளால் வந்து பார்க்க முடியுதுங்க. இங்கெல்லாம் பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, அப்படியே மேகங்கள் வந்துட்டு அப்படியே மலையிலேருந்து உற்பத்தி ஆகிறது அழகாக பார்க்க முடியுது. இந்த இடத்துட்ட ஒரு வாட்சிங் டவர் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. சரி வாங்க, அதை போய் இப்படி நடந்து போய் பார்த்துட்டு வருவோமேன்ட்டு தான் அப்படி கிளம்பிட்டோம். அந்த தூரத்தில் தெரியுது பாருங்கள். இது மேலே ஏறி அந்த அங்கேருந்து பார்த்தா முழு காட்சிகளையும் நம்மளால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ஏறி பார்க்குறாங்க, நம்மளும் போய் ஏறி பார்த்துருவோமேன்னு சொல்லி கிளம்பிட்டோங்க. கொஞ்சம் கடினமான இதாக தாங்க இருக்குது. ஏன்னா நிறைய இடங்கள் வந்துட்டு வெறும் பாறைகளாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக வந்துட்டு இந்த பகுதிங்களுக்கு வாங்க. மழை காலங்களில் வரப்போ நிறைய வழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனத்தோடு வந்து இந்த பகுதிக்கு வாங்க. சமவெளி பகுதியாக இல்லைங்க, நிறைய வந்துட்டு மலை ஏற்றங்களாகவும் இறக்கங்களாகவும் இருக்கிறதுனால முதியவர்கள் பயணம் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், மூத்த குடிமக்கள்லாம். அதே மாதிரி குழந்தைங்களை வச்சு நீங்கள் பயணம் பண்ணுறப்போ கொஞ்சம் கவனத்தோடு பயணம் பண்ணுறது நல்லது. இங்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. மூடி வச்சுருக்காங்க. நம்ம மேலே ஏறி கஷ்டப்பட்டு வந்து கடைசியில் மேலே ஏறி போய் பார்க்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்படியே நின்று பார்க்க வேண்டியதான். காற்று சரியான காற்று அடிக்குது, நம்மளே பிடிச்சி தள்ளுதுங்க. ஏன்னா நம்ம உயரமான பகுதிகளில் இருக்கோமா, அதனால் காற்று நம்மளை அப்படியே தள்ளுது. இந்த பகுதியில் இந்த இடத்துக்கிட்டலாம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டிகிரி செல்சியஸ் தாங்க இருக்கும். அவ்வளோ ஒரு குளுமையாக இருக்குது. நம்ம இப்போ பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறது ஆகஸ்ட் மாதத்தில் வந்து பயணம் பண்ணிகிட்ருக்கோம். சரியான குளுமைங்க. மழை பேஞ்சிருந்து அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். மழையை கணக்கு பண்ணி தான் நம்ம பயணத்தை ஆரம்பிச்சிருந்தோம். ஆனால் இன்றைக்கி என்னமோ தெரில, மழையே நமக்கு வரலை. கண்டிப்பாக ஒரு தடவை வரத்துக்கான ஒர்த்தான ஒரு இடம் தாங்க இது. இந்த இடத்த பாருங்கள், அப்படியே சுற்றி பார்க்குறதுக்கு எங்கே திரும்பினாலும் மேகங்கள். நம்ம தேனி மாவட்டத்தில் மேகமலைன்னு ஒன்று நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதுவும் இது போல தான் இருக்குங்க. ponmudi யை சம்மந்தமாக ஒரு காட்சி வந்து ஒளிபரப்பு பண்ணுறாங்க த்ரீ டியில். பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஒளிபரப்பு பண்ணுறதுக்கு வந்து ஒரு நபருக்கு வந்து ஐம்பது ரூபா வந்து வசூல் பண்ணுறாங்கங்க. நமக்கு நேரம் இல்லாதனால நம்ம இன்றைக்கி அந்த இடத்துக்கு போக முடியல. இந்த இடத்துட்ட வந்துட்டு உங்களுக்கு ஒரு உணவகமும் இருக்குது, அதே மாதிரி ஒரு கழிப்பறை வசதியும் இருக்குங்க. ஸ்நாக்ஸ் ஐட்டம் இந்த மாதிரியான வசதிகளும் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் தங்கும் விடுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கீழே தாங்க போகணும். இந்த இடத்துல தான் வந்து எல்லாமே வந்துட்டு தயார் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே நிறைய தமிழ்காரவங்களை வந்து பார்க்க முடியுதுங்க. தூய்மை பணியாளர்களாக வந்து பணிபுரியறவங்க பெரும்பாலும் தமிழ்காரவங்களாக தாங்க இருக்காங்க இங்கே. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா நாகர்கோவில் கன்னியாகுமரி வரப்போ கண்டிப்பாக ஒரு தடவை இந்த பகுதிக்கு வந்து பாருங்கங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட என் படிக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Have a nice டேங்க.